வணக்கம். தினமும் மாலை வேளையில் வாசலில் விளக்கேற்றி பாருங்கள். தினமும் மாலை வேளையில் வாசலில் விளக்கேற்றுவதால் நற்பலன் உண்டாகும். நற்பலன் கிட்டும் என்பதால் தானே விளக்கேற்ற சொல்லியிருக்கிறார்கள். சந்தேகமில்லாமல் இது போன்ற விஷயங்களை செய்து வாருங்கள். பகல் முழுவதும் சூரிய ஒளி கிடைக்கிறது. இரவு நேரம் வந்ததும் இருள் சூழ்ந்து விடுகிறது. இருள் அறியாமையை குறிப்பது, தவறுகளுக்கு துணை செய்வது. அறியாமையை ஒழிக்கவும் தவறு நீங்கவும் மாலையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுகிறோம். மின் விளக்கு எரிகிறதே என்று நீங்கள் கேட்கலாம். மின்சாரம் எப்போது போகும், விளக்கு எப்போது அணைந்துவிடும் என்பது நமக்கு தெரியாது. மகாலட்சுமி நம் இல்லம் தேடி வரும் நேரமான மாலையில் இருள் சூழ்ந்திருப்பது அபசகுணமாக இருக்கும். எனவே மின் விளக்கு இருந்தாலும் அகல் விளக்கு ஏற்றி வழிபடுவதால் மகாலட்சுமி நம் வீட்டிற்கு எழுந்தருளி அருள் புரிவாள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.